Hi, welcome back to Smart Chef's Kitchen, where tradition meets taste in every bite. Today I am sharing a very special treat straight from Sri Lanka, our rich and creamy milk toffee. Let's start it.
Looks so yummy. Okay guys, that's I am making with the 2 cans of condensed milk. Then I added a half a can of hot water. That is too hot, that's why I'm wrapping with the cloth. And wash the can and pour it in here. I am washing the other can and add the another half a can of hot water. That's a hot water I added. It will easily clean the can. Then you started to cook. Now after that I am going to add the sugar. I am adding 2 cups of sugar. If you like, you can add brown sugar here, but the color will change. If you add the brown sugar, the color will come a bit darker. But I am not using the brown sugar today. I am using white sugar. And continually I am stirring. 2 can tin milk use பண்ணபடியாக நான் வந்து 2 கேனுக்கு ஒரு can hot வாட்டரை மிக்ஸ் பண்ணி அந்த கேனை வாஷ் பண்ணி எடுத்து நான் அதுக்கு 150 grams, அதாவது almost 2 cups sugar mix பண்ணியிருக்கிறேன். நான் ஒயிட் சுகர் தான் மிக்ஸ் பண்ணேன். நீங்கள் விரும்பினால் ப்ரௌன் சுகர் மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் the colour கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும். I am adding the vanilla, but you don't need to add 1 teaspoon vanilla, but I am adding only few drops because this is my homemade vanilla. I don't need to use that much.
You have to continue scraping the sides. இதை நீங்கள் அப்படியே தொடர்ந்து ஸ்டியர் பண்ணிக்கொண்டே இருங்கோ, இல்லைன்னு சொன்னால் அது இந்த பாட்டமில் வந்து பேர்ன் பண்ணிடும். That's why I am continue பண்ணி இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். ஓகே, சின்ன ரெஸ்ட் கொடுத்தீங்கன்றாலும் now it's okay. இப்போ லைட்டாக இங்கே இப்படி தின்னாக இருக்குது. கொஞ்சம் திக்காயின பிறகு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்காம ஹேண்டுக்கு கண்டினியூ பண்ணி இதை நீங்கள் ஸ்டியர் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். இல்லாட்டி பேர்ன் பண்ணிடும். உண்மையாக இது சொல்லப்போனால் ஒரு சீப்பான ஸ்வீட் தான், ஆனால் சரியான ஒர்க் கூடின ஸ்வீட். இது எனக்கு உண்மையாக கண்டினியூஸாக எனக்கு செய்ய இயலாது. எனக்கு என் சன், என் ஹஸ்பண்ட் வந்து உண்மையாக ஹெல்ப் பண்ணுறவ. ஏனென்றால் எனக்கு ஷோல்டர் பெயின்ஸ் கொஞ்சம் இருக்குது, ஹேண்ட் பெயின் இருக்குது. இப்போ என்ன நான் இந்த ரெண்டு ஹேண்டையும் யூஸ் பண்ணி தான் இது செய்கிறேன் நான். இல்லைன்னு சொன்னால் எனக்கு சரியான கஷ்டம். ஆனால் உங்களுக்கு ஹெல்ப் இருந்ததுன்னா ப்ளீஸ் உங்களோட ஹெல்ப்பை யூஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்டார்டட் டு பாயில். ஆனால் நீங்கள் ஹீட்டை வந்து ரெடியூஸ் the heat. என்ன ஹை ஹீட்டில் விட்டீங்கன்னா பேர்ன் பண்ணிடும். ஆனபடியாக நான் வந்து மீடியம் லோவில் வச்சு தான் இப்போ சரி ஸ்டியர் பண்ணி கொண்டு இருக்கிறேன். I will let you know how many minutes is taking for me. Some people like to add cardamom, then cardamom powder விரும்பினாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஏலக்காய் பொடி. ஆனால் நான் வந்து இதை வனிலா ஃப்ளேவரில் தான் செய்கிறேன். எங்களை ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வெனிலா ஃப்ளேவர்லாம் செய்கிறேன் நாங்கள். ஆனால் இப்போ எல்லா கண்ட்ரி மிக்ஸும் வந்து இப்போ ஏலக்காய் கார்டமம் ஃப்ளேவரும் யூஸ் பண்ணினோம். That's not bad too, அது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். But I like to add vanilla flavour. Even உங்களுக்கு ஆமண்ட் ஃப்ளேவர் விருப்பம்ண்டா நீங்கள், நான் I am going to add cashew nuts. நீங்கள் வந்து கேஷ்யூ நட்ஸுக்கு பதிலாக ஆமண்ட் நட்ஸ் போடலாம். ஆனால் ஆமண்ட் ஃப்ளேவரும் ஆட் பண்ணலாம். Up to you. Hope you see the color change. The color is changing lighter, ஒரு beige கலருக்கு சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கு. But the color still it has to change. இந்த கலர் வந்து இன்னும் கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ மெல்ல மெல்லமாக திக்காகி கொண்டிருக்கு. ஆல்மோஸ்ட் 20 மினிட்ஸ் ஆகிட்டுது. Now still stirring.
Now you see the color, கொஞ்சம் திக்காகவும் வந்துட்டுது. You see the color and it's getting thick. ஆனால் be careful, இந்த பபிளிங் இருக்கக்குள்ள சில வேளை அது வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே உங்களோட கையில் வந்து வெளியே பட்டுச்சுன்னு சொன்னால் உடனே வந்து பொக்களிச்சிடும். ஆனபடியாக கவனமாக இந்த லாங்கான ஒரு ஸ்பேச்சுலா அல்லது லாங்கான ஸ்பூன் யூஸ் பண்ணுங்க. ஏனென்றால் அந்த பபிள் வந்து சில வேளை கையில் வந்து அப்படியே இப்போ உங்களுக்கு தெரிச்சுதுன்னு சொன்னால் really is a very very hot, அப்படியே உங்களோட கையில் பேர்ன் பண்ணிடும். Be careful. Continue பண்ணி இதை ஸ்டே பண்ணுங்க. ப்ளீஸ் இதை ஹை ஹீட்டில் போட்டுறாதீங்க, ஏனென்னா அடியில் பேர்ன் பண்ணிடும். Always when you using that's a அடியில் வந்து சரியான ஹெவி ஆன ஒரு பொட்டை யூஸ் பண்ணிங்கன்னா, இது ஒரு நல்ல ஹெவி பாட், இதை யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் பேர்ன் பண்ணாது. என்றாலும் நீங்கள் வெரி லோ ஹீட்டில் வச்சு இந்த டைம் வெரி கவனமாக குக் பண்ணணும், otherwise it's going to burn. ஆனபடியாக கண்டினியூஸாக இப்படியே நீங்கள் ஸ்டே பண்ணி கொண்டு இருக்கணும் until அதன் திக்னஸ் வர மாட்டோம். Now I am adding 50 grams of butter. இந்த பட்டரை வந்து நான் லேட்டாக தான் போடுவேன். அப்போ அது மெல்ட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக மிக்ஸ் பண்ணிக்க it will be easy to stir. Other side அந்த ஸ்வீட் வந்து ஒரு சின்ன ஷைனியாகவும் இருக்கும். பட்டரை கொஞ்சம் நான் லேட்டாக ஆடிங். இந்த ஒரு டைமில் தான் ஆல்மோஸ்ட் 25 மினிட்ஸுக்கு பிறகு தான் நான் பட்டரை ஆட் பண்ணுறேன். I am adding the butter after 25 minutes. Okay, almost it's getting thick, this texture. Now I add the butter. You see, இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் பண்ணிக்கொண்டு டஃபி கலருக்கு வந்து கொண்டிருக்கு. Now I am almost 35 மினிட்ஸாக நான் இதை ஸ்டே பண்ணி கொண்டிருக்கிறேன். இது நெக்ஸ்ட் டைம் தென் இது வந்து உங்களுக்கு ஆமண்ட் டாஃபி எப்படி செய்கிறன்றதை I will show you. ஆனால் இது ஆக்சுவலி எங்களோட ஃபேமிலி ஃபேவரட். என்னென்னா என் அப்பாவுக்கு நல்ல விருப்பம். My father, he loves this toffee. And the sister Rohini or Shanti, they are the best too. They are our family best. And even my niece from Dubai, she makes this one too. எங்களோட ஃபேமிலியே, I am proud to say, எங்களோட family is, we love cooking. This is 3 generation cooking I am doing. My niece doing in Dubai. She is a 4th generation. She is continually cooking our meal. We are proud to say our family cooking.
Now I am going to add the chopped cashew nuts in here. I chopped cashew nuts. I added here 80 grams of cashew nuts, and I don't want to put too much. It's hard to slice it later. எனக்கு கணக்க போட விருப்பம் இல்லை, டேஸ்ட்டாக இருக்குன்னு தான். ஆனால் கொஞ்சம் 80 grams போட்டுனான், இல்லாட்டி அது ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். I forgot to mention my niece in Dubai, Kiru. She used to bake and cook like our family. She's carrying our fourth generation cooking. Everybody say that's a hard in the sides வந்து அப்படியே crumbs மாதிரி பிடிக்குமெண்டு, but I don't know. It is my German pan. That's a swirling and a pot. இது is really heavy pot. என்னமோ தெரியும், எனக்கு அது கஷ்டமாக இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் on the sides வந்து you scrape it with a butter knife, something like that. But I don't get that feeling. எனக்கு இதால் ஈஸியாக இருக்குது. Depends of the பேனை பொறுத்ததோ இந்த பொட்டை பொறுத்ததாக இருக்கும். Be careful. நீங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை ஸ்க்ரேப் பண்ணுங்க ஒரு நைஃபால். எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கே இல்லை. Everybody say that's ஹார்டாக இருக்கும், அது சைடில் வந்து க்ரம்ஸ் மாதிரி வந்துடும், அதை ஸ்க்ரேப் பண்ணணுமெண்டு. But I don't get that feeling. எனக்கு ஈஸியாக இப்படியே ஸ்க்ரேப் பண்ணக்கூடியதாக இருக்குது. One thing I have to say, இது வந்து sometimes நான் வந்து ஆமண்ட்லேயும் செய்கிறேன். அதை உங்களுக்கு I will show you next time how to make the almond toffee. And sometimes you can, I made that too once, you can add the cocoa powder in here. It is going to give a different flavor. Next time I will give you this toffee with a different, different flavors. Now I am going to off the stove. Here is like this. I am going to off the stove because it's going to stir it until, because this pot is too hot too. Then I am going to off the stove and still stir.
Looks so yummy. Thanks for watching. Don't forget to subscribe to my channel. Click the bell button for updates and share with your family and friends. If you well buttered, it's easy to remove, you see.